இதுக்குமே எடிட் பண்ண மாட்டேன், அசிங்கமாக போட்டு விட்டுருவோம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் கராத்தே செல்வினுக்கு,
மாவீரன் கராத்தே செல்வின் நாடாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெல்லையை அடக்கி ஆண்ட மாவீரன் கராத்தே செல்வின் அவர்களுக்கு காமராஜர் மக்கள் பேரியக்க நிறுவன தலைவர் ராணி நாடார் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். போடுங்க நாடார், எல்லாரும் போடுங்க. குமார் பிடி, மணிகண்டன் பிடி, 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 அண்ணன் பிடிடா.
இல்லை, நீங்கள் அப்படி நின்னுக்காங்க.
அக்கா உங்க பேஸ் காட்டுங்க.
நீங்கள் கையெடுத்து அப்படி நின்னுங்க, அப்படி நின்னுங்க, அப்படி நின்னுங்க.
அக்கா அங்க பாருங்க, அங்க பாருங்க.
போடு, முழக்கம் போடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் கராத்தே செல்வினுக்கு
மாவீரன் கராத்தே செல்வின் நாடாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பாக மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுக்கு 28ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நாங்கள் செலுத்தியிருக்கோம். அதாவது அண்ணா செல்வி நாடார் வந்து எப்படி அப்படின்னா, கந்து வெட்டி, கள்ளச்சாராயம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அண்ணா வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப எதிர்க்கக்கூடியவர். அதே மாதிரி அண்ணா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, பொம்பளை மேல கையை வச்சா கையை வெட்டு அப்படின்னு சொல்லுவாரு. சரியா? இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய, நான் முக்கியமா ஒரு இதை பதிவு பண்ண விரும்புறேன். நான் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு எங்க கராத்தே செல்வி அண்ணா நாடார் இருந்திருந்தாருன்னா தொடர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்காது. சரியா? அதுக்கு வந்து அதை தொடங்கும் போதே அவருக்கு அது ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருப்பாரு. அதனால கராத்தே செல்வின் இல்ல நாடார் இல்லாததுனால இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கராத்தே செல்வி நாடார் இல்லாதது நாடார் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே அது ஒரு பெரிய இழப்பு. சரியா? ஏன்னா அண்ணன் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நடக்க விட்டிருக்கவே மாட்டாங்க. இந்த அளவுக்கு பகல சின்ன பிள்ளைங்க முத கொண்டு கற்பழிச்சிட்டு இருக்கானுங்க. அதனால இந்த கொடுமைக்கெல்லாம் அண்ணன் வந்து அப்பவே முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. அதுக்கு சரியான லீடர் இல்லாததுனால இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு தீர்வு எங்களுக்கு வேணும். பாலியல் வன்கொடுமைக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதை வந்து எங்களால அந்த நியூஸை பார்க்கும்போது பெண்களாக எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த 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 சம்பவம் வந்து இனி நடக்க கூடாது. அதனால இதை வந்து நாங்க காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பா தமிழ்நாடு அரசு முதல்வருக்கு நாங்க வந்து இதை வந்து கோரிக்கையா வைக்கிறோம். சரியா?
கள்ளுக்கடை.